எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்துஸ்தான் NW 850ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். இந்த ஹிந்துஸ்தான் HW 250 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1998 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 HP கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கெல்லாம் நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு engine, ground, gear box, brake எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் ஃபுல் பெயிண்டில் நல்லா பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு ஃபுல் பட்டன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஃபுல் பட்டன் இருக்குது. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 ஓனருங்க. வண்டி உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. கருப்பு டயருக்கு மிக அருமையான வண்டிங்க. ரொம்பவே சூட்டபுளாக வண்டி. 2 டைலர் 3 டைலர் வரைக்கும் அசால்ட்டாக இழுத்துருக்கப்பட வேண்டிய வண்டி. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸை இம்ப்ளிமெண்ட்டாக தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகுங்க. இந்த டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 சைஸ் டயருங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினல் டயர் போட்டுருக்குது. பேனாட்டு மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்கு. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 45ங்க. இப்போ வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 4,50,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.